Welcome to Uplift Education Sri Lanka. இந்த வீடியோவில் நாங்கள் பிரிட்ஜுன்ற ஒரு ஒர்க் ஷாப்பை பற்றி பார்க்க போகிறோம். பிரிட்ஜுன்றது நீங்கள் ஒரு ஓ லெவல் எழுதின ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் ஏ லெவலுக்கு போகக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்தால் உங்களோட ஸ்டடீஸில் ஓ லெவல்லேருந்து ஏ லெவலுக்கு இருக்கிற ஸ்டடீஸில் ஒரு கெப் ஒண்டிக்கும். அந்த கெப்பை தான் நாங்கள் ஒரு Bridge ஒர்க் ஷாப்பால் ஃபில் பண்ண போகிறோம். நீங்கள் அட்வான்ஸ் லெவல் ஃபிசிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அந்த ஸ்ட்ரீமை சூஸ் பண்ணியிருந்தால் இந்த ஒர்க் ஷாப்போட ஃபுல் கன்செப்டையும் கட்டாயம் ஒப்சர்வ் பண்ணி இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃபுல்லாக செஞ்சு பாருங்கள். அதே போல் நீங்கள் மற்ற மற்ற ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிளுக்கு பயோ சயின்ஸ், அதே போல் கொமர்ஸ், ஆர்ட்ஸுன்ற ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இந்த கன்செப்ட், இந்த கொஸ்டின்ஸை செஞ்சு பார்க்குறன்றது, இந்த ஸ்கில்ஸை வளர்த்துக்கொள்கிறன்றது ஃப்யூச்சரில் உங்களோட நிறைய கேல்குலேஷன்ஸுக்கு இது இந்த ஐடியாஸ், இந்த அந்த ஸ்கில்ன்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட் வீடியோ டியூட்டோரியலில் Bridge ஒர்க் ஷாப்புன்றதில் நாங்கள் காரணிப்படுத்தல்ன்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக நான் காரணிப்படுத்தல்ன்றதை மூணு வகை படுத்துகிறேன். நாங்கள் ஆல்ரெடி படிச்சிப்போம் இந்த விஷயத்தை, இருந்தாலும் நான் கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஓலலில் படித்த அதே விஷயம். காரணிப்படுத்தல் எங்களுக்கு மூணு வகையில் காரணிப்படுத்தலும். அதில் ஒன்று உதாரணத்துக்கு இப்படி எக்ஸ் வர்க்கம் சக 4 எக்ஸ்ன்னு இருந்தால் ஒவ்வொரு உறுப்புலையும் பொதுவான ஒரு விஷயம் மிக கொலை அதை பொதுவானதை எடுக்கிறன்றது. அதாவது இதில் எக்ஸ் வர்க்கம், இதுலேயும் எக்ஸ் 4 எக்ஸ்ன்றதில் எக்ஸுன்றது பொதுவானதைக்கு அதை எடுக்கலும். அப்போ இதில் எக்ஸுன்றது மீயும் சக 4ன்றது இதில் மீயும். இது ஒரு வகை டைப் 1ன்னு போடுவோம் நாங்கள். அடுத்தது டைப் 2, எங்கள் எல்லாருக்கும் பழக்கமான ஒரு விஷயம்தான் இருபடி சமன்பாடுன்றது. அதாவது எக்ஸ் வர்க்கம் சக 4 எக்ஸ் சக 3 இப்படி ஒரு கோவை ஒன்று இருந்துச்சுன்னா இதை காரணிப்படுத்த நாங்கள் பழகிப்போம் எக்ஸ் சக 3 எக்ஸ் சக 4ன்றதை. இது எப்படி வந்துச்சுன்றதை நாங்கள் வீடியோ கொஞ்சம் பின்னுக்கால பார்ப்போம். அதே போல் அடுத்து இன்னும் ஒரு வகை தான் டைப் 3ன்றது. அதாவது நாங்கள் ஓலவெல் எல்லாம் செஞ்சிப்போம். ஏ வர்க்கம் மைனஸ் பி வர்க்கம் இருக்கிற இந்த ஃபார்மட்டை எங்களுக்கு மாற்றலும் ஏ மைனஸ் பி ஏ ப்ளஸ் பின்னு. இந்த மூணு வகையும் தான் நாங்கள் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, டைப் 1 நான் ஏற்கனவே சொன்னது போல் எக்ஸ் வர்க்கம் சக 4 எக்ஸ்ன்ற இந்த டைப், அதாவது இதில் இருக்கிற பொதுவான விஷயங்களை வெளியே எடுக்கிற, அதாவது பொதுவாக வெளியே எழுதலும் விஷயம்.
இதை எப்படி செய்யலும்ன்றதை நான் ஆல்ரெடி படித்த ஒரு விஷயத்தை நான் கொஞ்சம் நினைவுபடுத்துகிறேன் இன்னும் ஒரு எக்ஸாம்பிளினூடாக. அதாவது இந்த எக்ஸாம்பிளில் வந்து நான் எக்ஸ்ன்றது வந்து உண்மையாக எக்ஸ் தர எக்ஸ்ன்னு இருக்குது, இந்த எக்ஸ் வர்க்கம்ன்றது. அதே போல் சக இந்த 4 எக்ஸுன்றது 4 தர எக்ஸ்ன்னு இருக்குது. இதில் எக்ஸுன்றது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறனால இதில் ஒரு எக்ஸையும் இதில் ஒரு எக்ஸையும் நாங்கள் வெளியே எடுக்கிறோம். அதனால தான் இந்த வெளியே எடுத்த எக்ஸை இப்படி போட்டு மிஞ்ச இந்த எக்ஸை எழுதுகிறேன். அதே போல் சக 4ன்றதை எழுதுகிறேன். இதைத்தான் நாங்கள் இதாக்கினோம். இன்னும் ஒரு நாங்கள் கொஸ்டின் ஒன்று செஞ்சு பார்ப்போம். அதாவது ஏபி முழுவதின் வர்க்கம் சய ஏபி வர்க்கம், இதை காரணிப்படுத்த என்று தந்தால் எங்களால் எப்படி செய்யலும்ன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நான் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கொள்கிறேன். இந்த வர்க்கம்ன்றது இந்த ஏக்கும் சொந்தமானது பிக்கும் சொந்தமானது. ஆகவே ஏ வர்க்கம் பி வர்க்கம் என்று நான் மார்க் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்த ஸ்டெப்பில் ஏ பி வர்க்கம்ன்ற ஈக்கிறத அப்படியே எழுதிக்கொள்கிறேன். இதில் எது பொதுவாக ஈக்கி இந்த சில வேளை எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிலும், ஏ ஈக்கா பி ஈக்கா ஏபி ஈக்கா இப்படியெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிலும். அப்போ எங்களோட கண்ணுக்கு ஃபஸ்ட்டுக்கு எது விளங்குதோ, ரெண்டு பொதுவாகின்றதை எது விளங்குதோ அதை நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வெளியே எடுப்போம். அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக எத்தனை முறை செஞ்சு எத்தனை முறை வேண்டாம் செய்யலும் அதில் கடைசி வரைக்கும் இருக்கிற காரணிகள் எல்லாம் வெளியே எடுப்போம். இப்போ எனக்கு என் கண்ணுக்கு ஏ விளங்குதுன்னு வச்சா நான் முதலாவது ஏயை வெளியே எடுக்கிறேன். அப்போ இதில் ஒரு ஏ தர ஏண்டிக்கிறதுல ஏ போனால் ஏ பி வர்க்கம்னு வரும். மைனஸ் இதில் இந்த ஏ பி போனாண்டால் இதில் பி வர்க்கம்ன்றது வரும். அதுக்கப்புறம் எனக்கு விளங்குது பி வர்க்கம்ன்றது ரெண்டுலேயும் பொதுவாகிக்கிற மாதிரி. அப்போ வெளியே கெடுக்கிறேன். அப்போ அந்த பி வர்க்கம்ன்றது இதோட பெருக்கிப்படும். அப்போ ஏபி வர்க்கம், இந்த இடத்துல பி வர்க்கம்ன்றது போனால் ஏ மட்டும் மிஞ்சிக்கும். இந்த இடத்துல பி வர்க்கம்ன்றது போனால் இந்த இடத்துல ஒன்று தர பி வர்க்கம் நிற்கும். ஸோ நாங்கள் ஒன்றுன்றதை மார்க் பண்ணுறோம். இதுதான் இந்த காரணிப்படுத்தல். டைப் 1ல் நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் செஞ்சு பார்ப்போம். அதில் மூணாவது கேள்வி 14m வர்க்கம் மைனஸ் 196 எம் என்று நான் போடுறேன். இதில் எப்படி எங்களுக்கு காரணிப்படுத்தல? முதலாவது நான் வந்து எம்ன்றது விளங்குது. ஸோ நான் எம்ன்றதை வெளியே எடுக்கிறேன். அப்போ 14m minus 196ன்ற வரும். இப்போ இன்னமும் என்னமால் காரணிப்படுத்த இயலும்டா? ஓ நிச்சயமாக இயலும். இதில் எங்களுக்கு இந்த 14ன்றதை எப்படி இருக்குதுன்றா 14 தர எம் மைனஸ் 14 தர 14ன்று இந்த 196 இருக்குது. ஸோ இது ரெண்டுலேயும் வந்து 14 வெளியே கிடைக்கலும். அப்போ 14m இந்த எம்மோட பெருக்கிப்பட்டு 14mன்றது வரும். இந்த இடத்துல எம் மைனஸ் 14ன்றது வரும். இது இது ஒரு விஷயம். சில ஆட்களுக்கு இதை பார்த்தோன்னே ஒரே அடியாக விளங்கும். இதுகளுக்கு 14mன்றது ரெண்டுக்கும் பொதுவாகிக்கிண்டு ஒரே ஸ்டெப்பில் எடுக்கவும் மேலும், இல்லாட்டி ஒவ்வொரு ஸ்டெப்பில் எங்களுக்கு விளங்குற மாதிரி எடுத்துக்கொண்டு போயிட்டு ஃபைனல் ஸ்டெப் வரைக்கும் போகவும் மேலும். நாலாவது கொஸ்டின், மைனஸ் ஹெச் வர்க்கம் மைனஸ் ஹெச்எம் ப்ளஸ் ஹெச்சின்னு மார்க் பண்ணுறேன். இதில் எனக்கு ஒவ்வொரு இடத்துல ஹெச்ன்ற ஒன்று இருக்கிற மாதிரி விளங்குது. அதே போல் ப்ளஸ் மைனஸும் இந்த இடத்துல கலந்திருக்குது. நான் இந்த இடத்துல எனக்கு மைனஸை முதலாவது நான் எடுக்கிறேன். அதாவது ஒரே அடியை எடுக்க மேலும் மைனஸை நான் ஃபஸ்ட்டுக்கு எடுத்துக்கொள்கிறேன். அதாவது குறியீடுகளையும் எடுக்கலுன்றதை காட்டுறதுக்காக வேண்டி. அப்போ இந்த இடத்துல மைனஸ் எடுத்தால் இது ப்ளஸ்ஸாக மாறும். ஹெச் வர்க்கம் மைனஸ் இந்த இடம் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ இந்த இடத்துல ஹெச்எம் இந்த ப்ளஸ்ன்றது மைனஸாக மாறும். அப்போ ஹெச்சி. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் நான் எல்லாத்துலேயும் பொதுவாக ஹெச் இருக்கிற மாதிரி விளங்குது. ஸோ ஹெச்சை வெளியே எடுக்கிறேன். ஹெச் ப்ளஸ் எம் மைனஸ் சின்றது வரும். ஓகே, இந்த இடத்துல நாங்கள் டைப் 1 பார்த்தோம். அதே போல் டைப் 2, டைப் 3 நாங்கள் பின்னுக்கு பார்ப்போம். இதில் மேலதிகமான கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் இதே போல் மல்டிபிள் கொஷின்ஸை வந்து நாங்கள் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் PDF file போட்டிக்கிறோம். அதில் கொஷின்ஸை நீங்கள் கட்டாயம் எடுத்து டவுன்லோட் பண்ணி செஞ்சு பாருங்கள். அதோட ஆன்சர்ஸையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நாங்கள் இப்போ டைப் 2க்கு போக போகிறோம். டைப் 2 நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கள் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒன்று தான் இருபடி சமன்பாடுன்னு சொல்கிறது. எக்ஸ் வர்க்கம் சக 4x சக 3 இருந்ததா எக்ஸ் சக 3 எக்ஸ் சக 1 எழுதிப்போம். இது ஓ லெவலில் நாங்கள் ஒரு படித்த விஷயம். இதை எப்படி செஞ்சேன்றதை நான் நார்மலாக சின்னோருக்கான எக்ஸாம்பிள் ஊடாக சொல்கிறேன். 7x சக 12 இப்படி ஒரு கோவை ஒன்று இருந்துச்சுண்டா, இருபடி சமன்பாடு ஒன்று இருந்துச்சுண்டா, இதை நாங்கள் ஓ லெவலில் இருக்கிற எப்படி செய்வோம்னு சொன்னால் இந்த 7ன்றதை பிரித்து எழுதுவோம். இதில் காரணிகளை வச்சு, அதாவது 12ன்றதுல காரணி வந்து 1 தர 12 வரையிலும், 2 தர 6 வரையிலும், அதே போல் 3 தர 4, அதே மாதிரி 4 தர 3, இதே காரணிகள் வரும். இந்த காரணிகளால் இந்த 7xன்றதை பிரித்து எழுத இயலுமான்றதை நாங்கள் பார்ப்போம் ஓ லெவலில் எல்லாம் மிக்க கோலே. அப்போ இதை வந்து நான் 3 4 கூட்டினா எல்லாத்தையும் கழிச்சா இதில் ஏதாலும் செஞ்சால் இந்த நடு உறுப்பு வருதான்றது. இப்போ 3 4 நான் இந்த இடத்துல செலக்ட் பண்ணுறேன். அப்போ எக்ஸ் வர்க்கம் சக இந்த 7xன்றதை எங்களுக்கு பிரித்து எழுதலும் 4x சக 3xன்றது. இதே 7xை நான் பிரித்து எழுதுகிறேன்.
அடுத்தது இந்த 12 நான் அப்படியே எழுதுறேன். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு செஞ்ச மாதிரி இது ரெண்டுலேயுமே இந்த பொதுவானதை எடுக்கிற, அதே போல் இது ரெண்டுலேயுமே இந்த பொதுவானதை எடுக்கிற. இதில் எக்ஸ் எனக்கு பொதுவாகிக்கிறது விளங்குது. ஸோ எக்ஸ் எடுக்கிறேன். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4ன்றது ஒன்று வரும். இந்த இடத்துல சக 3 ரெண்டுக்கும் பொதுவாகிக்கிற இருக்குது. ஸோ சக 3 வெளியே எடுக்கிறேன். அப்போ இந்த இடத்துல எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு வரும். இந்த சகக்கு இங்கால இருக்கிறதுலையும் இதுலேயும் எக்ஸ் சக 4ன்ற இந்த கோவை பொதுவாகிக்குது. ஸோ நான் எக்ஸ் சக 4ன்றதை வெளியே எடுக்கிறேன். அப்போ மீயும் எக்ஸ் சக 3ன்ற விஷயம். இப்படி இந்த நாலேஜை தான் நான் காரணிப்படுத்திப்போம். இதிலே நான் இன்னும் ஒரு கொஸ்டினும் செஞ்சு காட்டுறேன். இப்படி இருந்தால் எக்ஸ் வர்க்கம் சக 8x சக 15ன்ற நம்பர். இதில் காரணி 1 தர 15, 5 தர 3, இவ்வளோ தானே இருக்குது. அடுத்தது 3 தர 5 அப்படி வரும். இதில் 8 வரக்கூடிய பாசிபிளான நம்பர் செட் இதில் என்னான்னு பார்க்குறேன். 1 தர 15, 15 1 16 வரணும், இல்லாட்டி 14 வரும். ஸோ வராது. இதில் 1 5 3 8, 8 வரலாம். அதே போல் 5ல் 3 பேர்த்து 2. அப்போ 8 வரக்கூடிய பாசிபிள் இருக்கிறனால நான் இதை சூஸ் பண்ணுறேன். அப்போ எக்ஸ் வர்க்கம் சக இதை 3x சக 5x எழுதுறேன். இந்த 8xை உடச்சி அதே போல் 15ன்னு எழுதுறேன். இந்த 15 அப்படியே. சில வேளை எங்களுக்கு இதை மாற்றி எழுதினா காரணிப்படுத்தேலான்ற போல இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கண்டிங்கண்டா இந்த நம்பர் செட்டை அப்படியே மாற்றி எழுதி பாருங்கள். இது ரெண்டுலேருந்து பொதுவாக நான் எக்ஸுன்றதை எடுக்கிறேன். எக்ஸ் சக 3ன்றது அப்போ ப்ரெக்கெட்டில் இருக்கும். அதே போல் இதில் சக 5 பொதுவாக எடுக்கிறேன். அப்போ எக்ஸ் சக 3ன்றது ப்ரெக்கெட்டில் வரும். இது ரெண்டுக்கும் பொதுவான எக்ஸ் சக 3 இருக்குது. அந்த எக்ஸ் சக 3 நான் வெளியே எடுக்கிறேன். அப்போ எக்ஸ் சக 5ன்னு வரும். இந்த நாலேஜ் நாங்கள் ஆல்ரெடி ஓ லெவலில் நாங்கள் படித்த ஒரு விஷயம். அப்போ இதே மெத்தடில் தான் நாங்கள் நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டு போவோம். ஆனால் இந்த மெத்தடில் போகிறதுன்றது வந்து ஏ லெவலில் ஸ்பீடுக்கு செஞ்சு கொள்ள ஏலாம் போகும். அதாவது ஏ லெவலில் இதே மெத்தடை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்னு சொன்னால் டைம் போதான் போகும் எங்கள்கிட்ட எக்ஸாமில் இருக்கிற கொஸ்டின்ஸை செஞ்சு கொள்றதுக்கு. ஸோ நான் இதுக்காக வேண்டி ஒரு சின்ன ட்ரிக் கொண்ட நான் சொல்லித்தர போகிறேன். ஏ லெவலில் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வேண்டி. ஃபஸ்ட்டுக்காக அந்த மெத்தட் வந்து கொஞ்சம் கஷ்டமாகிக்கும். ஆனால் நீங்கள் பழகினீங்கன்னா அது மிச்சம் லேசான ஒரு மெத்தட் ஆகிக்கும்.
நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று எழுதுகிறேன் இந்த க்ராஸ் மெத்தடை விளங்கிக் கொள்றதுக்காக வேண்டி. எக்ஸ் வர்க்கம் சய 7x சய 30 இப்படி ஒரு எக்ஸாம்பிளை நாங்கள் கருதுவோம். இதில் நார்மலாக எங்களுக்கு பழைய மெத்தடில், இதுக்கு முந்தையும் நாங்கள் செஞ்ச மெத்தடில், இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடில் செய்யலும். க்ராஸ் மெத்தடில் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதாவது முதலாவது இப்படி ஒரு க்ராஸை நாங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். அதிலே இங்கால சைடு இருக்கிறது ஃபுல்லாக இந்த எக்ஸ் சம்மந்தமானது, எக்ஸ்ட பெருக்கத்தை எழுதணும். இங்கால சைடில் சய 30 என்ற அந்த நம்பரோட பெருக்கத்தை எழுத போகிறோம். அதில் இதில் எக்ஸ் வர்க்கம் இருக்குது, அதாவது சக எக்ஸ் வர்க்கம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எக்ஸ் தர எக்ஸ்ன்னு எழுத வேணும். எக்ஸைம் எக்ஸைம் பெருக்கினா தான் எக்ஸ் வர்க்கம் வரும். ஸோ அதே போல் சய 30ன்றத எப்படி எங்களுக்கு பிரித்து காரணிப்படுத்த எழுதலாம்ன்றதை பார்ப்போம். இந்த சய 7க்கு சம்மந்தப்பட்ட மாதிரி ஈக்க வேணும். ஆல்ரெடி நாங்கள் பார்த்த மாதிரி. அதாவது 1 தர 30ன்னு வந்தால் கூட்டு அல்லது கழிச்சா 1 29 அல்லது 33 வரும். இதுக்கு சம்மந்தமிக்காது. அதே போல் 15 தர 2ன்னு வந்தால் 1 17 வரையிலும் இல்லாட்டி 13 வரையிலும். ஸோ இதுவும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஓகே, நாங்கள் அடுத்த காரணிகளை பார்க்க போகிறோம். இதில் 10 தர 3ன்னு ஒரு காரணி ஒன்று இருக்குது. அந்த 10ஐ 3ஐ கூட்டினா 13. அதே போல் 10லேருந்து 3 கழிச்சா 7ன்னு வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ 10 3ன்ற காரணிகளை இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது 10ஐ 3ஐ பெருக்கினா 30ன்றது வருது. ஆனால் இந்த இடத்துல -30 நிற்குது. ஸோ இந்த இடத்துல ஏதாலும் ஒரு நம்பர் மைனஸ் வரப்போகுது. சப்போஸ் இது ரெண்டுமே மைனஸ் இருந்தால் இது சக 30 நிற்கும். அதனால் ஏதாலும் ஒரு நம்பர் மைனஸில் இருக்க போகுது. அது அந்த ஒரு நம்பர் எதுன்றதை நாங்கள் டிசைட் பண்ண போகிறோம் இதை வச்சு தான். அதாவது இந்த இடத்துல நான் 3க்கு மைனஸ் போட்டிருந்தால் எக்ஸ் வர்க்கம்ன்றது வரும். இதையும் இதையும் பெருக்கினால் ச 3x, இதையும் இதையும் பெருக்கினால் சக 10x. அதாவது எழுதி பார்த்தால் சக 10x சய 3x என்று வரும். இதோட ஆன்சர் வந்து சக 7xன்றது வரும். ஆனால் இங்கே இருக்கிறது சய 7x. So இந்த மைனஸையும் இந்த ப்ளஸ்ஸையும் மாற்றி போடுறேன். இந்த இடத்துல மைனஸ் ஆகவும் இந்த இடத்துல ப்ளஸ் ஆகவும் போடுறேன். இதே இதையும் பெருக்கினா சய 30ன்றது வருது. இதே இதையும் பெருக்கினா எக்ஸ் வர்க்கம்ன்றது வருது. நடுவில் இருக்கிறது இந்த நம்பர் வருதான்றது பார்ப்போம். எக்ஸையும் சக 3ஐயும் பெருக்கினா சக 3x. அதே போல் எக்ஸையும் ச 10 பெருக்கினா சய 10x. அதாவது இதோட ஆன்சர் சய 7xன்னு வரும். ஸோ இதில் இந்த கேள்வியில் இதை ஒரு காரணியாகவும் இதை ஒரு காரணியாகவும் எங்களுக்கு எழுதிடும். அதாவது எக்ஸ் வர்க்கம் சய 7x சய 30ன்றதுல காரணிகளாக எக்ஸ் சய 10 தர எக்ஸ் சக 3 என்று எங்களுக்கு எழுதலாம்.
ஓகே, நாங்கள் டைப் 2ல் இன்னும் கொஞ்சம் கொஸ்டின் செஞ்சு பார்ப்போம். அதாவது இப்படி ஒன்று இருந்தால் 3x வர்க்கம் சக 19x சக 20, இப்படி ஒரு விஷயத்தை காரணிப்படுத்த இருந்தால் இதை மாதிரி ஒரு கொஸ்டனை எப்படி க்ராஸ் மெத்தடில் காரணிப்படுத்த இயலும்ன்றதை பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டுக்கு க்ராஸாக போட்டுக்கொள்கிறேன். இதில் இந்த இடத்துல இங்கால சைடு இருக்கிறது 3x வர்க்கம்ன்ற பெருக்கமாக இருக்குதுண்டா இதை எங்களுக்கு பிரித்து எழுதலும். அதாவது 3x into எக்ஸ்ன்று மட்டும்தான் வரையிலும். இதை இன்னும் கொஞ்சம் விளங்கப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டுக்கு எக்ஸ் வர்க்கம்ன்றத எக்ஸ்ன்னு மட்டும்தான் எழுதுறேன். அப்புறம் இந்த 3 பெருக்கமாக எழுதுறேன்றால் 3 தர 1ன்றது மட்டும்தான் இருக்குது. ஸோ 3x into எக்ஸ்ன்னு போடுறேன். இந்த இடத்துல 20ன்றது வரணும். 20 பெருக்கம், 20 காரணிகள் நிறைய வரையிலும். இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை நாங்கள் நோட் பண்ணிக்கொள்ளணும். இதையும் இதையும் பெருக்கி இந்த இடத்துல இதையும் இதையும் பெருக்கி வாரத்தோட கூட்டுறது அல்லது கழிச்சா, இதோட பெருக்கத்தை கூட்டுறது அல்லது கழிச்சா வரணும் இந்த 19ன்ற நம்பர். ஸோ நான் 3x ஓட இந்த 20 1 தர 20 சும்மா நான் கெஸ் பண்ணி பார்க்குறேன். 20 3 என்று போட்டால் 60 வரும். அதில் 1 போட்டால் இதை 19 வராது. அதே போல் இங்காலம் எடுத்தால் 1 3 3 இது 20, அப்போ 17 வரும் அல்லது 23 வரும். ஸோ அடுத்த காரணிக்கு போகிறேன் நான் 20 4 தர 5. அப்போ நான் சும்மா மனசால் கெஸ் பண்ணிக்கொள்கிறேன். இந்த இடத்துல 4 போட்டேன்டா 4 3 12, இந்த இடத்துல 5 போட்டால் 5x. அப்போ 12ஐயும் 5ஐயும் கூட்டினா 17 வரும். அப்போ நான் மாற்றி போடுறேன். இந்த இடத்துல 4ம் இந்த இடத்துல 5ன்னு போடுறேன். அப்போ 5 தர 3 5 3 15x வரும். அதோட இங்கே 4xன்றது வரும். அப்போ 15xையும் 4xையும் கூட்டினா 19 வரையிலும். ஸோ இந்த இடத்துல நான் 4ண்டும் இந்த இடத்துல நான் 5ண்டும் போடுறேன். அப்போ 4 தர 5ன்றது 20 ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் 20 இருக்கிறனால ரெண்டுக்கும் மைனஸ் வரையிலும் இல்லாட்டி ரெண்டுக்கும் ப்ளஸ் ஆகிக்கலும். ஸோ இந்த இடத்துல நான் பார்க்குறேன் 5 தர 3 15x, அதோட 4 தர எக்ஸ், அந்த 15xும் 4xையும் கூட்டினா 19x. எல்லாம் இந்த இடத்துல ப்ளஸ் ஆகிக்கிறனால இதுவும் ப்ளஸ்ஸாக மாறுது. இதுவரும் ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் பார்ப்போம். 3x பெருக்கினா 3x வர்க்கம் வருது. ஐநாள் 20ன்றது இந்த 20 வருது. இதே இதையும் பெருக்கினா அது ஐ 3 15x, இதே இதையும் பெருக்கினா 4x, 15xையும் 4xையும் கூட்டினா 19xன்றது வருது. ஸோ இந்த இதுக்கு காரணின்றது இதுதான். அதாவது 3x வர்க்கம் சக 19x சக 20ன்றத 3x சக 4 எழுதலும் ஒரு காரணி. அதே போல் x சக 5 ஒரு காரணி எழுதலும். நான் இதில் அடுத்த கொஸ்டினுக்கு போவோம்.
நாங்கள் இன்னொரு கொஸ்டின் பார்ப்போம். 2x வர்க்கம் சய 3x சய 2. இந்த கொஸ்டினை எப்படி க்ராஸ் மெத்தடில் செய்யலுன்றதை நாங்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் க்ராஸை மார்க் பண்ணிக்கொள்கிறேன். இதில் எக்ஸ் வர்க்கம்ன்றத எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு போடுறேன். இந்த இரண்டிட காரணி 1 தர 2ன்றது மட்டும்தான் வரையிலும். ஸோ ஏதாலும் ஒரு சைடுக்கு 1ன்றது வரும். அப்போ நான் இந்த இடத்துல 1ன்றதை மார்க் பண்ணுறேன். சாரி, இந்த இடத்துல 2ன்றதையும் இந்த இடத்துல 1ன்றதையும் மார்க் பண்ணுறேன். விருப்பமான ஒரு இடத்துல போட்டுக்கொள்ளையிலும். இங்கால 2ன்றதுட காரணி 1 தர 2 தான். ஸோ இந்த இடத்துல 1 இல்லாட்டி இந்த இடத்துல 2 தான் வரும். அப்போ இந்த இடத்துல 1 போட்டால் ஒரு 2 2, அதே போல் இந்த ரெண்டும் பெருக்கிப்பட்டு இந்த சய 3 வாரத்துக்கு நடுவில் இருக்கிற இந்த உறுப்பு வாரத்துக்கு பாசிபிள் இல்லைன்றது விளங்குது. ஸோ நான் 2 மேலேக்கு போடுறேன், 2 இங்கேயும் இந்த இடத்துல 1ஐயும் போடுறேன். இதில் வந்து இந்த இடம் -2 இருக்கிறனால இதில் ஏதாலும் ஒரு உறுப்பு மைனஸாக மாறணும். அப்போ நான் இந்த இடத்துக்கு மைனஸை போட்டு பார்க்குறேன். என்ன ஆகும்டா சய எக்ஸ் ஆகும். அடுத்தது 4x, 4xல ஒரு எக்ஸ் போனால் சக 3xன்றது வரும். ஸோ அதெல்லாம் எங்களை ஆன்சர் வரணும். அப்போ நான் மைனஸ் இந்த இடத்துக்கு போடுறேன், இந்த ஒன்றை ப்ளஸ்ன்னு வச்சுக்கொள்கிறேன். அப்போ இதே இதையும் பெருக்கினா சய 4xன்றது வரும். இதே இதையும் பெருக்கினா சக எக்ஸ்ன்றது வரும். இதோட ஆன்சர் சய 3xன்றது வரும், இந்த மிடில் உறுப்பு. அப்போ எக்ஸையும் இதையும் பெருக்கினா 2x வர்க்கம். அதே போல் இதையும் இதையும் பெருக்கினா சய 2ன்றது வருது. இதை க்ராஸில் நாங்கள் கூட்டி பார்த்தா சய 3xன்றது வருது. ஸோ இதோட காரணி இந்த ரெண்டையும் எழுதலும். இது சக எக்ஸ் சய 2ன்றதுனால எக்ஸ் மைனஸ் 2, அதே போல் 2x சக 1ன்னு இருக்குது. 2x சக 1. இதுதான் இதோட காரணிகள். இதில் மேலதிகமான கொஸ்டின்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன போல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அதே போல் அதோட ஆன்சர்ஸும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறோம், அதையும் நீங்கள் ஆன்சர்ஸோடு செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் அடுத்த டைப்புக்கு போவோம். ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டுக்கே பார்த்த மாதிரி டைப் நம்பர் 3 காரணிப்படுத்தலில் மூணாவது டைப்னு சொல்கிறது நாங்கள் ஓலெவல் எல்லாம் கொஞ்சம் பாடமாக்கி வச்சுக்கிற விஷயங்கள் தான். அதாவது ஏ வர்க்கம் மைனஸ் பி வர்க்கம், இந்த இப்படி ஒரு ஃபார்மட் ஒன்று இருந்தால் அதை எப்படி காரணிப்படுத்தலும்ன்றது இதை எங்களுக்கு நாங்கள் படிச்சுப்போம். A minus B A plus B என்று எழுதலாம். இதை வந்து நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தால் இந்த இடத்துல சய ஏபி ஒன்று வரும், அதே போல் சக ஏபி ஒன்று வரும். அது ரெண்டும் வெட்டி படுறனால ஏ வர்க்கம் மைனஸ் பி வர்க்கம்ன்றது வரும். அடுத்தது ஏ வர்க்கம் ப்ளஸ் பி வர்க்கம், இதை காரணிப்படுத்த இயலுமாண்டா இதை ஒன்றும் எங்களுக்கு செய்யலாம், அதாவது காரணிப்படுத்த இயலாம். இதுதான் இதில் மேக்சிமம் எழுத இயலுமான ஒரு ஃபார்மேட். அப்போ இதை காரணிப்படுத்தலாம், இதை வேண்டாம் இதே ஃபார்மேட்டை இதே மாதிரி எழுத இயலும். அடுத்தது நாங்கள் போவோம் ஏ வர்க்கம் சக அடுத்தது நாங்கள் போவோம் ஏ கணம் சக பி கணம்.
இப்படி ஒன்று இருந்தால் இதை எப்படி காரணிப்படுத்தலாம்? அதாவது இப்படி ஏ கணம் சக பி கணம் ஒன்று இருந்தால் இந்த ஃபார்மட்டில் இதை அப்படியே ஃபஸ்ட்டுக்கு எழுதுறது. ஏ சக பின்றது எப்படிக்கோ அதே மாதிரி எழுத வேணும். அடுத்த ஸ்டெப்பில் ப்ரெக்கெட்டில் இது ஏண்டு ஏ கணம் இருந்தால் ஏ வர்க்கமாகும். இந்த இடத்துல ப்ளஸ் வந்தால் இந்த இடத்துல மைனஸ் வரும். ஸோ அடுத்த இது ரெண்டையும் பெருக்கி ஏபின்னு எழுதுவோம். அதுக்கு பிறகு பிட ப்ளஸ் பி வர்க்கம் வரும். இந்த இடம் எப்பயும் ப்ளஸ்ஸாகவே இருக்கும் இந்த காரணிப்படுத்தல் மெத்தடில். அதே போல் ஏ கணம் மைனஸ் பி கணம் இருந்தால் இது வந்து ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி எழுதுவோம். ஏ மைனஸ் பி, அடுத்தது இதில் வர்க்கம் ஏ வர்க்கம். இந்த இடத்துல மைனஸ் ஆயிருந்தால் இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக மாறும். இந்த இடத்துல ப்ளஸ் ஆயிருந்தால் இது மைனஸ் ஆகும். இந்த இடத்துல மைனஸ் ஆயிருந்தால் ப்ளஸ்ஸாக மாறும். அடுத்த இது ரெண்டையும் பெருக்கி எழுதுவோம் ஏபி. அதே போல் பி வர்க்கம். இது ஒரு ப்ராக்கெட். இந்த விஷயத்தை நான் காரணிப்படுத்திக்கிறோம். இது நாங்கள் ஏற்கனவே படித்த ஓ லெவலில் படித்த இந்த நாலேஜை நான் ரிமைண்ட் பண்ணேன். இந்த பேசிக் நாலேஜை வச்சுக்கொண்டு கொஷின்ஸை செஞ்சு பாருங்கள். அதே போல் இது இன்னும் நிறைய விஷயங்களை தேடி படித்து பாருங்கள். இதுதான் அந்த பிரிட்ஜுன்ற அந்த விஷயங்களை உங்களுக்கு ஏ லெவலுக்கு போய்த்து லேசாக செஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இன்றைக்கு நாங்கள் Bridge ஒர்க் ஷாப்ன்றதில் காரணிப்படுத்தல்ன்ற சாப்டரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதே போல் இதை போல் மேலதிகமாக இன்னும் நிறைய விஷயங்களை படிச்சு கொள்றதுக்காக வேண்டி Uplift Education Sri Lankaன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த எங்களோட வீடியோஸ் ஆன் டைம் உங்களுக்கு விளங்கணும் இருந்தால் அந்த நோட்டிஃபிகேஷனுக்காக வேண்டி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களே போல் உங்களோட ஃப்ரெண்டும் இதை பார்த்து படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை உங்களோட ஃப்ரெண்டுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த வீடியோவில் என்னமாலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால், அதாவது ஈக்கிற தரப்பட்ட கொஸ்டின்ஸில் என்னமாலும் உங்களுக்கு சந்தேகங்கள் அப்படி இருந்தால் இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்றால் Uplift Educationல ஹாட்லைன் நம்பரோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டினூடாக வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டுக்கு ஃபோட்டோ அல்லது உங்களோட சந்தேகங்களை அனுப்பலாம். Uplift Education volunteer force அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிக்கிறோம். Thank you very much.